மேஷ ராசிக்காரவங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்ம எந்த மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்த சாமியை வழிபடணும், எந்த விஷயங்களில் நம்ம உறுதியாக இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான வீடியோ தாங்க இது. இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலையில் மாறுதல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை உங்களுக்கே தோணும், இந்த வேலை நம்ம தகுதிக்கு சரியில்லை, இதை விட பெட்டராக ஒரு வேலையை தேடிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்குங்க. அந்த வேலையும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி தான் அமையும். ஸோ நீங்கள் முயற்சி பண்ணலாம் இந்த மாதத்தில். சில பேர் நினைப்பீங்க, நம்ம வெளிநாடு போகிற யோகம் இருக்கா, அதுக்கு நம்ம முயற்சி பண்ணால் இந்த மாதம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாடு போகிறதுக்கும் யோகம் இருக்குது. வேறு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்த மாதத்தில் தெரிஞ்சுக்குவீங்க. தேவையில்லாமல் வீட்டில் இருக்கவங்களோட வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அது உங்களோட மன நிம்மதியை வந்து கம்மியாக்கிடும். அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, வீட்டில் வாழ்க்கை துணை, அதாவது இப்போ நீங்கள் லேடிஸாக இருந்தீங்கன்னா உங்களோட வீட்டுக்காரரு, ஜென்ஸாக இருந்தால் உங்களோட வீட்டுக்காரம்மா ஏதாவது பேசுனா ஆர்கியூ பண்ணாதீங்க. அவங்கள ஜெயிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அதனால் சரி சரி அப்படின்னு கேட்டுட்டு போகிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டுக்கும் உங்களுக்கு பண வரவு வந்து உங்கள் வீட்டு தேவைகளுக்கு போதுமான அளவு பண வரவு கிடைக்கும். சிக்கனமாக இருக்கணும்னு நினைப்பீங்க. சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். சேமிப்புக்கான வழிகளும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். மாணவர்களை பொறுத்த மட்டுக்கும் இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம். நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நீங்கள் புதுசாக ஏதாவது ஒரு டியூஷன் சேர்றீங்க, இல்லை ஒரு நல்ல கைடன்ஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதம் அதுக்கான கைடன்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படக்கூடிய மாதம் தாங்க இது. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்னால உங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும். வீட்டில் ரொம்ப நாளாக நீங்கள் ஆசைப்பட்டிருப்பீங்க, ஏதாவது விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கினா வீட்டுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த மாதத்தில் அமையும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உங்களுடைய மனதில் தேவையில்லாத குழப்பமான சிந்தனைகள்லாம் வரும். நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தெளிவில்லாமல் மனசை போட்டு உழட்டிகிட்டே இருப்பீங்க. நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணுறது இந்த மாதத்துக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். புதுசு புதுசாக ஏதாவது வாகனங்கள் வாங்கணும்னு புதுசாக ஆசையெல்லாம் இருக்கும். அதை நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் அமையும். மொத்தத்தில் இந்த மாதங்கள் அப்படின்றது உங்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் எந்த சாமியை வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குவது மிகவும் நல்லது. அதுக்கப்புறமேல பழனி முருகனை வணங்குறது உங்களுக்கு நீங்கள் மனசில் என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு உதவியாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் அம்மன் வழிபாடும் உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும்.
குழந்தை இல்லாதவங்க போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எடுக்கலாம். அதன் மூலம் உங்களுக்கு குழந்தை பேறு உண்டாவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வீட்டில் கல்யாணமாகாத இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வரன் தேடுறது, இல்லை மனசுக்கு பிடிச்ச வீட்டுக்காரர் அமைகிறது, அந்த மாதிரி இருக்கிறதும் இந்த மாதத்தில் நடக்கும். ஸோ இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய விதத்தில் நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய மாதமாக இருக்கும். குழப்பம் நிறைந்த மாதமாகவும் இருக்கும். வருமானம் நிறைய வரும், அதுக்கேற்ற மாதிரி செலவுகளும் வரும். சனி பகவான் உங்க ராசியில் இருக்கிறதுனால சின்ன சின்ன தடங்கள் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் வரும். அந்த தடங்களெல்லாம் தாண்டி நீங்கள் அதில் நல்லா எஃபோர்ட் போடும்போது தான் உங்களால் ஜெயிக்க முடியும். பெரிய பெரிய தொழில் ஆரம்பித்து சாதித்தவங்க எல்லாருமே இந்த 7:30 நடக்கிற சமயம்தான் தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க. அந்த 7:30 முடியும் போது அந்த தொழில் வந்து அபார வெற்றியை கொடுக்கும். ஸோ முயற்சி பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.